என்ன பிரச்சனைன்னு தெரியல. Vignesh Sivan அண்ட் Nayanthara இவங்க ரெண்டு பேருக்கும் ஏதோ ஒரு வகையில ஏதோ ஒரு பிரச்சனை சோசியல் மீடியால ரொம்ப வைரலா ட்ரெண்டிங்கா எல்லாராலையுமே பேசப்படுற மாதிரியான ஒரு ரீதியில தான் வந்துட்டு இருக்கு. இத்தனை நாளா தனுஷ் அண்ட் Nayanthara வுக்கு நடுவுல ஒரு பெரிய மோதல் நடந்துட்டு இருந்துச்சு இல்லையா? அதை தொடர்ந்து இப்பதான் கொஞ்சம் சார்ட் அவுட் ஆயிட்டு அவங்க அவங்க வேலைப்பா அப்படின்னு சொல்லி போயிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல திரும்பவும் விக்னேஷ் சிவனுக்கு இப்படி ஒரு சம்பவம் நடக்கும் அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கல. இவர் இயக்கிட்டு இருக்கிற லவ் இன்சூரன்ஸ் கம்பெனி அப்படின்னு இந்த ஒரு படத்துக்காக ஏர்போர்ட்ல ஒரு சீன் எடுக்கணும் அப்படின்றதுனால அங்க பெர்மிஷன்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருந்திருக்கு. அதனால பாண்டிச்சேரி கவர்மெண்ட்ல இருக்கிற ஒரு சூப்பரான அபிஷியல்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்கள மீட் பண்ணி பேசலாம், சிஎம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போயிருக்காரு. அந்த நேரத்துல அவங்க இல்ல அப்படின்றதுனால சுற்றுலாத்துறை அமைச்சரை பார்த்து மீட் பண்ணி பேசியிருக்காரு. ஸோ இந்த எனக்கு வந்து இந்த பிளேஸ் கிடைக்குமா, அந்த பிளேஸ் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது கூடவே வந்துட்டு இந்த மாதிரி இப்போ நியூ இயர் வருது, ஸோ கன்சர்ட் ஏதாவது பண்ணா நல்லா இருக்கும், ஒரு மியூசிக் கன்சர்ட்லாம் பண்ணா சூப்பரா இருக்கும் அப்படின்னு பிளான் பண்ணியிருப்பாரா இருக்கும் போல. ஸோ இதை தொடர்ந்து ஏதாவது ஒன்று பண்ண முடியுமா, ஏதாவது பிளேஸ் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி டிஸ்கஸ் பண்ணிட்டு வந்திருக்காங்க. இவர் வந்துட்டு உங்களுக்கு ஒரு நல்ல இடம் இருக்கு, அங்க ஒரு 4000 மெம்பர்ஸ் வரைக்கும் இருக்கலாம், ஓகே அப்படின்னு மாதிரிலாம் சுற்றுலாத்துறை அமைச்சரும் சொல்லியிருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் இதை பத்தி பேசிட்டு இருக்கும்போது இவரை வழி அனுப்பி இவரை கூப்பிட்டு வந்து ஃபுல்லா கைட் பண்ண ஒரு பர்சன் இருப்பாரு இல்லையா, மேனேஜர். அவர் என்ன பண்ணாரு அப்படின்னா சுற்றுலாத்துறை அமைச்சர்கிட்ட இவர் ஒரு டவுட்டா அவங்க ரெண்டு பேரும் கான்வர்சேஷன்ல இவர் நடுவில் உட்கார்ந்துட்டு இருந்திருக்காரு. அந்த கேப்ல இவங்க பேசுனது அவங்க பேசுனது அப்படின்னு சுத்தி மொத்தமா வந்து என்ன ஆச்சு அப்படின்னா இவர் வந்துட்டு அரசு சொத்தையே வந்து விலை எனக்கு கிடைக்குமா, நான் வாங்கிக்க முடியுமா அப்படின்னு மாதிரிலாம் கேட்டிருக்காரு. லீஸ் கிடைக்குமா அப்படின்லாம் கேட்டிருக்காரு. இல்லைங்க, இது வந்து ரொம்ப பெரிய ஒரு ரெஸ்டாரண்ட், இது டோட்டலா அரசு சொத்து, இதுல வந்து நிறைய ஊழியர்கள் ஒர்க் பண்றாங்க, நிறைய பேர் வந்து அதனால ப்ராஃபிட் ஆகுறாங்க, ஸோ நம்ம திடீர்னு மாத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சீகோஸ் அப்படின்ற இந்த ஒரு ரெஸ்டாரண்ட்டை பத்தி தான் பேச்சுவார்த்தை அந்த பேச்சு எல்லாமே நடந்திருக்கு. சோ இது வந்து அங்க நடந்ததுக்கு அப்புறம் என்ன, Nayanthara வந்து நிறைய சம்பாரிச்சிட்டு இருக்காங்களா, உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்களா, அதை வச்சு நீங்க இதெல்லாம் பண்றீங்களா, பண திமிரா காசா அப்படின்னு பல சர்ச்சைகள் அவரை சுத்தி நடக்க இதுக்கான ஒரு ரிப்ளை கொடுக்கணும்ல. சோ அவர் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, ப்ளீஸ் என்னை பத்தி நீங்க வந்துட்டு ஒன்னு ரெடி பண்ணிட்டு இருக்கீங்க, மீம்ஸ் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு சிரிப்பு தான் வருது, பட் சிந்திக்க வேண்டிய விஷயம் நான் போனதோ இல்ல பேசுனதோ அதை பத்தி கிடையாது, இதுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு அவரு தெளிவான ஒரு கிளாரிட்டி கொடுத்திருக்காரு. அவர் கொடுத்தா மட்டும் போதுமா? அதே மாதிரி சுற்றுலாத்துறை அமைச்சர் இருக்காரு இல்லையா, அவரும் அவருடைய தரப்புல இருந்து எஸ் இதுதான் நடந்துச்சு, அவர் சொல்ல வந்தது பேச வந்தது இதுதான், இது தப்பா வந்து ஊடகங்களை வந்து பரவிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் உண்மை கிடையாது. அது இல்லாம நிறைய வந்து பிரபலங்களா புடிச்சு இந்த இடம் விற்கிறோம் அந்த இடம் வைக்கிறோம், இது வந்து லீஸ்க்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு புரோக்கர் சில பேர் பண்ற வேலை தான் இதெல்லாம். இந்த மாதிரி வந்துட்டு தேவையில்லாம நிறைய பொய்கள் கூறுறது தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சைடுல ஒரு விளக்கம் கொடுத்திருக்காங்க. ஸோ ரொம்ப மனசுல வந்து போய் விக்கி இந்த ஒரு பதிவு போட்டிருக்காரு. நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த நியூஸ் பத்தி அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. பாய்.